வாடா என் மச்சி வாழைக்கா பஜ்ஜி ஊட்டோல திருச்சி போட்டு என்னவோ லட்ச லட்சமா சம்பாரிச்சு பையன் பேர்ல பேங்க்ல போட்ட மாதிரி தூங்குறத பாரு. ஏ ஏந்திரியா ஏந்திர ஜெயபிரகாஷ் ஏந்திரே.
டேய் டேய், என்னடா அப்பா பேரை சொல்லி கூப்பிடுற?
அதான் பேர் சொல்லும் பிள்ளை.
குடிச்சிருக்கியா?
நிறைய இனியெல்லாம் அப்படிதான் வீட்டுல நோஞ்சோன்னு தீட்டுவா இப்ப தீட்டியா?
என்ன குரல் மாறி இருக்கு?
ஏந்திரியா பாத்தியா தலைகாணி மேல எப்படி திறந்து விழுறான்னு.
ஐயோ, என்ன தம்பி அப்பா கீழே விழுந்துட்டாரு பாத்து சிரிக்கிறீங்க நீங்க?
குடிச்சிட்டு வந்திருக்கார பொறுக்கி ராஸ்கல்.
ஆமா கிறிஸ்தா வந்து என்ன இப்போ
அடி செருப்பால என்னடா பேச்சு பேசுற நீ?
ஷூ எதுக்கு இப்ப கத்துற? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தை ரெண்டு அடி விழும் உன் புருஷனுக்கு.
மாமா, சோஃபா மேல இருக்க பெல்ட் எடுத்து தம்பி அடிச்சிடாதீங்க. ஏதாவது சொல்லி கொடுக்காத மாமா. தம்பி நீங்க டென்ஷன் ஆகாதீங்க மாமா. எதுவா இருந்தாலும் அவர் வரட்டும் பேசிக்கலாம்.
ஏதோ பேசிக்கலாம். ஏய் என்ன ஓவர் ஆக்டிங்க? என்ன உன் வீட்டுக்கார பெரிய ஹீரோவா? இங்க நான் தான் ஹீரோ, அவன் ஹீரோ முன்னாடி பிறந்த ஜீரோ. அந்த ஜீரோக்கு நீ ஒரு ஏடு.
உங்க அண்ணிகிட்ட பேசுற பேச்சாடா இது?
எங்க வீட்டு பிள்ளை நம்பியார் ஆனவன பெல்ட் எடுத்துருவாரு.
உன்னை நடுவுல நிக்க வச்சு அடிக்க போறான் பாரு.
எங்க வச்சு அடிக்கலான்னு யோசிச்சிருந்தேன் தாயே, நல்ல ஐடியா கொடுத்த. வா வானேனா வா. வாராய் நீ வாராய் நடு ரோட்டுக்கு நீ
அவனுக்கு போன போட்டு
வேணாண்டா,
வாராய்.
வரேன்னு சொல்லிருக்காரு. ஐயோ,
சொல்றது கேளு, எல்லாம் பாக்குறாங்கடா.
யாராவது கேட்ட கொஞ்சம் திறந்து விடுங்க.
வந்துட்டீங்களாடா? எங்க வீட்டு சண்டை பார்க்க ரெடியா இருக்கிறீங்க போல. ஏன் புள்ள சரியில்லை ஏன் புள்ள சரியில்லைன்னு அக்கா மாதுல கூப்பிட்டு வச்சுன்னு ஓடுவோம் பறி வைக்கிறது.
தம்பி தம்பி, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கலாம் தம்பி.
நம்ம வீட்டுல ஓசி பேப்பர் வாங்கி படிக்கிற பிச்சைக்கார பசங்க அவனுக்கிட்ட என்ன பத்தி பஞ்சாயத்தா? எங்க இந்த குக்கர் மூஞ்சன்? ஏய் ஏய் நவுந்த அறைகள் வரும் மௌன் அங்கே நில்லு நில்லு அங்கே நில்லு. ஏய் எவனும் இங்க போக கூடாது. எவ்வளவு நாளா என்ன திட்டுறது ரேடியோ பாத்தீங்களா? இப்ப இதையும் பாருங்க. இனி எல்லா அப்பனுங்களும் பசங்களை பப்ளிக் திட்டுறதுக்கு பயப்படணும். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது சரியா மார்க் வாங்கலன்னு என் டவுசர் அவுத்து அம்மா ஒரு நாள் பூரா தெருவில் நிக்க வச்சு ஞாபகம் இருக்கா?
ஐயோ தம்பி, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அப்பா பழி வாங்கிடாதீங்க தம்பி.
உன் மருமகன் எடுத்து கொடுக்குறான்.
எல்லாரும் பாக்குறாங்க தம்பி.
இப்ப அதே மாதிரி நீ இல்லையா? நீ இல்ல இல்லையா இல்லையா?
மாமா, எஸ்கேப் ஆகி ஓடிடுங்க மாமா.
ஏண்டா நீ மக்கு பாய் தானடா?
சொல்லுங்க, கேளுங்க மாமா.
அப்ப கூட காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சேடா உன்னை.
ஆஹ் ஞாபகப்படுத்திட்ட. நான் காலேஜ் படிக்கும் போது ஒரு நாள் ஃபுல்லா ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சதுனால என் ரெண்டு கண்ணும் சவுப்பாயிருச்சு.
ஐயோ, அதனாலதான் ரெட்டாச்சா?
அது போய் நான் குடிச்சிட்டு வந்தேன்னு எங்க இந்த நடிப்பு நம்சலுக்கு முன்னாடி இந்த பெல்டாலே போட்டு நான் அடிச்சேன்.
யாரு அத்தையா நடிகர் திலகம்?
அண்டையில இருந்து அவன் என்ன மதிக்கிற மாதிரியே நடிக்கிறான். இன்னைக்கு நீ மாட்டின நைனா மாட்ட. வா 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 வாட்டி வா. எப்படிலாம் நடிச்ச, எப்படிலாம் நடிச்ச, வாயா வா. இன்னைக்கு உன்னை உனக்கே இல்ல. ஏய் யாரா இங்க வந்து யாருக்கு வந்து மாடு ஓட்டுறது? ஓ சார் வந்துட்டாரா?
இனிமேல உன்னை விட மாட்டேன்.
போடா அப்பா முள்ளே எல்லாரும் வாங்கடா, ஃபேமிலியே வாங்க.
ஏன்டா அப்படி பண்ற?
மச்சினன்ற மரியாதையே இல்லாம மேல கை வைக்கிற உன் புருஷன மாதிரி என்ன பகிட்டி நினைச்ச நீ? சாப்பாடு போடும் போதெல்லாம் பொய் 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 பொய்.
பொறுக்கி போயில அவனே பாத்துட்டு செருப்பு கட்டி அடுறா அவனை, அடுறா அவனை. பொறுக்கி போய்
ஐயோ, கமான் கமான்,
என்னடா பண்ற நீ?
ராஸ்கல்
அடி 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 அடி, கண்ணு தெரியல நைட்ல.
அடுறாங்க அடுறாங்க.
அடித்தவன் என் அண்ணன், அசிங்கப்பட்டவன் என் அப்பன். எப்படி ஊங்கையாலே அடிக்க வச்ச பாத்தியா?
வேணாண்டா,
போங்கடா, போய் மான மரியாதையோட வாழுங்களா. அதுக்கப்புறமா அது
குடிகாரனும் பைத்தியக்காரனும் ஒண்ணு. அவன் என்ன பண்ணான்னு அவனுக்கே தெரியாது.
அப்பா போய் அடிக்கலாமாப்பா செருப்பால? தப்பு இல்ல, போ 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 போ.
வாங்க உள்ள போலாம்.
ஏய்
போது தலைக்கு ஏறி இப்படி எல்லாம் பண்ணிட்டானே, அசிங்கமா போச்சு.
ஐயா பெரியவரே, டேய் பைட்டி வாங்கடா, வாங்க வாங்க, வெளியே வாங்கடா. டேய் வேடிக்கை பாக்குற அப்பங்களா, இதுக்கு அப்புறமா அது பசங்களை பெட்ல அடிக்காம பாசத்தையும் பணத்தையும் கொடுத்து வளங்கடா. நீங்க சொல்லாமலே அவனுக்கு பெரிய ஆள் ஆயிடுவானுங்க. ஏய் என்னென்ன வேடிக்கை? ஏய் வாங்க, சை போங்கடா, போய் மேல செருப்பு அடி வாங்க போறீங்களா? போங்கடா போங்க. அடுத்த வீட்டு கதனை வேடிக்கை பார்க்க வந்துருவானுங்களே.
இதுக்காகலாம் கணேஷ் கிளம்பி காட்பாடியில இருந்து இங்க வர வேண்டாம் மாமா. என் மாமனாருக்கே ஹெட் கான்ஸ்டபிள் தெரியுமா? ஏதாவது பிரச்சனைனா நாங்க சமாளிச்சுக்கிறோம். இவ்வளோ நடந்த பிறகு என் கொழுந்தனார் கண்ணு முன்னாடியே நிக்கிறாரு. இப்ப கூட என்ன கிராஸ் பண்ணி போன மாதிரியே இருக்கு மாமா. ஒண்ணுமே பேசல மாமா, அதுக்கே வாய் மேல அடிச்சிட்டாரு.
இனிமே தேவையில்லாத சாமான்லாம் ராம் ரூம்ல போட்டுடலாமா?
எனக்காவது பரவாயில்ல, அவருக்கு தான் படக்கூடாத இடத்துல போட்டுருச்சு. சரி வச்சிரு மாமா.
தேவகி, என்ன கூட அந்த ராஸ்கல் இப்படி போன மாதிரியே இருக்கு.
ஆ.
யாரும் அவனை நினைக்காதீங்க. அதனால தான் அப்படி தோணுது. எவனால நம்ம நிம்மதி போச்சு அவனை பத்தியா பேசிட்டு இருக்கிறீங்க.
நீ பரவாயில்லப்பா, ஸ்டபனா இருக்கிற.
போப்பா, எனக்கு கூட இப்ப அவன் கேட்டு திறந்து உள்ள வந்த மாதிரி தோணுச்சு.
நீயுமாடா?
நினப்புல வேணா வரலாம், நேரில் வந்தா என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேலனை
அம்மா நன்றி.
வள்ளி காந்தனை கந்தை
கடவுளே, கொஞ்ச நாளா ராம் தம்பி வீட்டுல இல்லைனாலும் ராத்திரி தூங்கும் போது மாடியில நடமாடுற மாதிரியே பிரம்மையா இருக்கு. அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், ஆனா திருப்பி வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துடாதப்பா. என்னால அடி வாங்க முடியாது, என் புருஷனால மிதி வாங்க முடியாது. ஏன் பிள்ளையாரப்பா முருகா.
அம்மா.
வரேன் வரேன். ஆ? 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 இருப்பா.
தேவகி
வராத.
வா வா.
மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணு எனக்கு தோணல பாருங்க.
பெரிய வந்துருவா, நீ உள்ள போய் வேலையை பாரு போ.
டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அறிவு களஞ்சி அத்தை.
இட்லியை காணோம். ஒருவேளை அத்தை அவசரப்பட்டு சாப்பிட்டாங்களா, இல்ல நான் சரியா ஊத்தலையா? கன்ஃபியூஷன். அத்தை, ஐயோ அத்தை, இட்லி எப்படி ஊத்துறதுன்னு கூட மறந்து போச்சு அத்தை.
என்ன? ஏன்?
டிவி ரிமோட்டை எங்கேயோ வச்சுட்டு உங்களை தேட வச்சுட்டேன். என்ன ஆச்சுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நானும் ஆடி பார்த்துட்டேன், பாடி பார்த்துட்டேன். ஆனா உங்க பையன் ஆடின பேய் ஆட்டத்தை மட்டும் என்னால் மறக்கவே முடியல. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் அவனை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க.
அவனை வாசப்படியில ஏற விடுவேனா நானு?
Good mother.